Vizhuthugal உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு தகவலை தெரிஞ்சுக்கலாம். சுய உதவிக்குழு தோழிகள் தீர்மானம் எப்படி எழுதணும், உள்கடன் எடுத்தால் எப்படி தீர்மானம் எழுதணும், நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அதை பற்றி இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இப்போ ஃபஸ்ட்டு தீர்மானம் நம்ம பார்க்குறோம். 10/1/22 ஆரம்பித்தது. அதுக்கு கீழே மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை 12 பேர், வருகை புரிந்தோர் 12 பேர். இங்கே 12 பேர் போடுறோம்னா இங்கே 12 பேரும் கையெழுத்து இருக்கணும். அப்போ தான் இங்கே 12 பேர் போடணும் நம்ம. அடுத்தது நாம் இப்போ எத்தனாவது கூட்டம் போடுறோம், அக்கௌண்ட் நம்பரு, சங்கத்தோட பேர் எழுதிக்கிறோம். இப்போ சென்ற கூட்டம் முடிய எந்த அமௌண்ட்டும் இல்லை. நடப்பு கூட்ட சேமிப்பு 12 பேருக்கு 12,000 ரூபாய், அதை இங்கே எழுதிட்டோம். மொத்த சேமிப்பு 12,000 தான், அது இங்கே போட்டுட்டோம். பாருங்க, ஒவ்வொருத்தர் பேர்லேயும் சேமிப்புன்னு போட்டு 1000 1000 போட்டு 12,000 போட்டிருக்கோம். மொத்த சேமிப்புலேயும் 12,000 போட்டுட்டோம். இந்த அமௌண்ட்டை பேங்கில் கட்டிடணும். இப்போ இந்த மாதம் நம்ம கடன் எடுக்கிறோம் ஒருத்தருக்கு. பாருங்க, கோமதி ராஜாமணின்னு போட்டு அவங்க பேருக்கு 10,000 ரூபாய் மாதிரி எடுக்கிறோம். ப்ராக்கெட்டில் எதுக்காக கேட்டிருக்காங்கன்னு எழுதணும். மருத்துவ செலவு இப்படி எழுதிக்கணும். உங்கள் பேர் போட்டு அமௌண்ட் எழுதிக்கணும். இப்போ இந்த தொகை தான் நாம் அவங்க கடனாக கொடுத்துருக்கோம். இப்போ அடுத்த மாதம் உள்கடன் எடுத்தோமா நம்ம எப்படி தீர்மானம் எழுதணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இங்கே போட்டிருக்கோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு தேதி போட்டுக்கிட்டோம். மொத்த மெம்பர்ஸ் எத்தனை பேர், வருகை புரிந்தர் எத்தனை பேருன்னு சொல்லி போட்டிருக்கோம். 12 பேர் இருக்கணும் குழுவில். ஆனால் இவங்க 11 பேர் சேர்த்துருக்காங்க. அடுத்த மாதம் இன்னொரு ஆள் சேர்த்துக்கிட்டாங்க. பாருங்கள், முதல் பேர் எழுதிக்கணும். சென்ற மாத சேமிப்பு, இம்மாத சேமிப்பு, மொத்த சேமிப்பு, கடன், அசல், வட்டி, நிலுவை, தவணை, மொத்தம் இது போட்டுக்கணும். இங்கே கையெழுத்து எல்லாத்துக்கிட்டையும் வாங்கிக்கணும். இது போட்டுக்கிட்டோமா. இப்போ போட்டு இவங்க பேரெல்லாம் நம்ம போட்டுக்கிட்டோம். இப்போ புதுசாக அவங்க ஒரு மெம்பரை சேர்த்திருக்காங்க, திவ்யான்னு சேர்த்திருக்காங்க. இங்கே பாருங்கள், அவங்க இப்போ தான் சேர்றாங்க இந்த மாதம். எல்லாரோட சேமிப்பும் இந்த மாதம் வரைக்கும் 2000 ரூபாய் இருக்குது. அதனால் இவங்கக்கிட்ட ஒட்டுக்கா 2000 வாங்கிக்கிட்டாங்க. அதை எப்படி எழுதணும் அப்படின்னா, சென்ற மாத சேமிப்பில் டேஷ் போட்டுடணும். இந்த மாத சேமிப்பில் ஒட்டுக்கா 2000 போட்டுக்கணும். இவங்க எல்லாரும் கொடுத்தது 500 ரூபா தான். ஆனால் இவங்க கொடுத்தது 2000. அந்த 2000 தான் இங்கே போட்டுக்கணும். இந்த மாத சேமிப்பில் மொத்த சேமிப்பில் இவங்களுக்கு 2000 வந்துடும். எல்லாத்துக்கும் மொத்த சேமிப்பில் அதே அமௌண்ட்டு வந்துடும். கடன் எடுத்திருந்தாங்கன்னா எப்படி எழுதணும் அப்படின்னா, இப்போ அவங்க கடன் 9000 பேலன்ஸ் இருக்குது. அசல் 1000 கொடுத்துட்டாங்க. வட்டி 2 ரூபா வட்டி, 180 ரூபா வட்டி கட்டிருக்காங்க. மீதி நிலுவையில் 8000 இருக்குது. இது வந்து இப்போ ரெண்டாவது மாதம் தவணை. இப்போ இங்கே மொத்தம்ன்ற இடத்துக்கு சேமிப்பையும் அசலையும் வட்டியையும் மூணையும் கூட்டி இங்கே போடணும் நம்ம. அதில் தான் மொத்தம்னு வரும். இப்போ ரெட்டிங்கில் சேமிப்பு, சென்ற மாத சேமிப்பு, மொத்த சேமிப்பு ரெட்டிங்கில் எழுதிட்டேன். இந்த மாத சேமிப்பு வந்து ப்ளூவில் எழுதியிருக்கேன். அதே மாதிரி இந்த கடன் ரெட்டிங்கில் எழுதியிருக்கேன். அசலும் வட்டி ப்ளூவில் எழுதியிருக்கேன். நிலுவை 8000 ரெட்டிங்கில் எழுதியிருக்கோம். இப்போ இந்த ப்ளூ இங்கில் இருக்கிறத மட்டும் நம்ம கூட்டி மொத்தத்தில் இங்கே போட்டுக்கணும். தெரிஞ்சுக்கணும், தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்படி ரெட்டிங்லேயும் நம்ம ப்ளூ இங்க்லேயும் சேர்த்து எழுதிக்கலாம். இப்போ எல்லாத்துக்கும் போட்டுட்டோமா? போட்டதுக்கப்புறமா எல்லாத்தையும் டோட்டலாக கூட்டிக்கணும். எல்லாம் கூட்டி இங்கே போட்டுக்கணும். இங்கே பாருங்கள், வசூல் செய்த தொகை அப்படின்னு போட்டு சேமிப்பு. இங்கே சேமிப்பில் எவ்வளோ எழுதியிருக்கோம்? 7000 போட்டிருக்கோம். அசல் எவ்வளோ போட்டிருக்கோம்? இங்கே பாருங்கள், இவ்வளோ அமௌண்ட்டு போட்டிருக்கோம், 1500. அது எழுதிக்கிட்டோம். வட்டி 260 ரூபா, அது இங்கே போட்டுக்கிட்டோம். டோட்டலாக கூட்டினா 8760 ரூபா இந்த மாத மொத்த வசூல் அப்படின்னு சொல்லி போட்டுக்கணும். போட்டுட்டு இங்கே பேங்க்கில் பாருங்கள், இதே தொகை பேங்க்கில் கட்டியிருக்கணும். 8760 ரூபா நம்ம கட்டியிருக்கணும். அடுத்தது இப்போ தீர்மானம் போட்டுக்கலாம். தீர்மானம் படிச்சுக்கோங்க. இந்த மாதிரி இப்போ கடன் யாருக்கு எடுக்கிறோமோ பாருங்கள், தீர்மானம் போட்டுக்கிறோம். எப்பயும் போல் எழுதிக்கணும். இம்மாதம் லட்சுமி என்ற உறுப்பினருக்கு தனக்கு சங்க கடன் தேவை என கேட்டுள்ளார். இவருக்கு கொடுக்க அனைவராலும் ஒரு தீர்மானிக்கப்பட்டது. லாஸ்ட்டாக எழுதிக்கணும். எஸ் லட்சுமி போட்டுட்டு அவங்க வீட்டுக்கார் பேர் எழுதணும். ஒய்ஃப் ஆஃப் சுப்பிரமணி எழுதிக்கணும். அவங்க பேரில் 8000 கடன் போட்டுக்கணும். எதுக்காக எடுத்திருக்காங்கன்னா மருத்துவ செலவுக்காக எடுத்திருக்காங்க. அதே மாதிரி இங்கே வங்கியில் எடுக்கும் தொகை 8000ன்னு போட்டுக்கணும். இந்த காலத்துக்குள்ளார நம்ம எவ்வளோ வசூல் செஞ்சோம், எவ்வளோ லோன் எடுக்கிறோம், அந்த இரண்டையும் இதை எழுதிக்கணும். சிசிஓவோட கையெழுத்து, நம்ம இங்கே பணம் நம்ம எவ்வளோ கடன் எடுக்கிறோமோ, உள்கடன் வாங்குகிறோமோ அதுக்கான கையெழுத்து சிசிஓ கிட்ட நம்ம வாங்கிட்டு போனால் தான் அங்கே பேங்க்கில் பணம் எடுக்க முடியும். அது மாதிரி போட்டுக்கணும். இவங்க இந்த மாதம் 8000 எடுத்துட்டாங்களா, இது எழுதிட்டோம். அடுத்த மாதம் பாருங்கள், இதே மாதிரி தான் நம்ம எழுதிட்டு இந்த லட்சுமிங்கிற பேரில் 8000 கடன் போட்டுட்டோம். அவங்க 1000 ரூபாய் கட்டுறாங்க. இதுக்கு வட்டி மீதி நிலுவை இவ்வளவு. அதே மாதிரி டோட்டல் மொத்தமாக இவங்க எவ்வளோ கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு இதெல்லாம் டோட்டல் பண்ணி போட்டுக்கணும். கரெக்டாக இங்கே எவ்வளோ கூட்டி போடுறோமோ அந்த தொகையை தான் நாம் இங்கே கட்டியிருக்கணும் பேங்க்கில். இதில் 10 ரூபா நம்மளுக்கு கம்மியாக இருந்தால் கூட கட்டக்கூடாது. இதில் இருக்கிற தொகையை கரெக்டாக கட்டிடணும் நாம். அதே மாதிரி தான் இந்த தீர்மானம், இது எல்லாத்தையும் நம்ம கூட்டி போட்டுக்கணும். கூட்டி போட்டுட்டு இந்த மாத தீர்மானத்தில் யாருக்கு பணம் எடுக்கிறோமோ அவங்க பேர் போட்டு அவங்களுக்கு இந்த கடன் எடுக்கணும். இது வந்து சிசிஓவோட அந்த கையெழுத்து இது போட்டுக்கணும்.
நம்ம இது மாதிரி தான் நம்ம தீர்மானம் உள்கடன் எடுத்தால் நம்ம எழுதணும்.
இந்த மாதிரி சுய உதவிக்குழு சம்மந்தமாக ஏதாவது கேள்விகள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.